அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த தேடல் நிகழ்ச்சியில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்க்க எல்லாத்துக்கும் நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுதல் என்னென்னா, எந்த சூழ்நிலையும் இந்த முழு வீடியோ பார்க்காம விட்டுறாதீங்க. ஏன்னா நான் இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம பார்க்க போகிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழர் வரலாற்றிலேயே மண்ணோடு மண்ணாக புதைந்து போன ஒரு பெரிய வரலாற்று சுவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்பேற்பட்ட இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரவல்லி சூரவல்லி கோட்டை. இந்த ஆரவல்லி சூரவல்லி கோட்டை எங்கே இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல் அவங்க வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆரவல்லி சூரவல்லிங்கிறது வந்து 2 பேர் மட்டும் கிடையாது. மொத்தம் வந்து அவங்க அக்காக்கள் வந்து 7 பேர். அதாவது ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, ஒவ்வேலு முத்துச்சாலை, வெவ்வேலு முத்துச்சாலை, லவ்வேலு முந்தச்சாலை, அவ்வேலு நாகதாளி, இப்படி ஒரு 7 பேர் அக்கா தங்கச்சி இருக்காங்க. அந்த 7 பேர் அக்கா தங்கச்சி இருந்தாலும் இந்த ஆரவல்லி சூரவல்லி பேர் மட்டும்தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதாவது எந்த ஒரு வரலாற்று சூழல் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க 2 பேர் பேர் தான். காரணம் என்னன்னா, மூத்தவர் முறையில் அவங்க அந்த ஆரவல்லி சூரவல்லி கோட்டையை அரசாண்டவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த 7 பேரும் பார்த்தீங்கன்னா இந்த செய்வனை மந்திரந்திரத்தில் வந்து ரொம்ப கைதேர்ந்தவர்கள். இப்படிப்பட்ட ஒரு 7 பேர் என்ன சாதித்தார்கள், என்ன அவங்க வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆணுக்கு பெண் அடிமை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பொய்யாக்க வேண்டும், அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பெண்களாலே எல்லாமே செய்ய முடியும், ஆண்களை மாதிரி பெண்கள் எல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிரூபிச்சு காட்டுங்கிற மாதிரி அவங்க வாழ்ந்திருக்காங்க. அப்படி எப்படி பார்த்தீங்கன்னா, அரசவையில் வந்து பார்த்தீங்கன்னா மந்திரிகளாகட்டும், அமைச்சர்களாகட்டும், அல்லது போருக்கு செல்லக்கூடிய வீரர்களாகட்டும், படை தளபதிகளாகட்டும், அரண்மனை காவலர் முதல் கொண்டு ஆண்களுக்கு பதிலாக அனைவரும் வீரமிக்க பெண்களே இருந்தனர். அது மட்டும் அல்லாமல் பணிவிடை செய்யக்கூடிய இடம், அதாவது மாட மாளிகை, சமையலறை, இந்த மாதிரி இடத்துல பெண்களுக்கு பதிலாக ஆண்களை வைத்திருந்தார்கள். அப்பேற்பட்ட அல்லி ராஜ்யம் என்று சொல்லக்கூடிய ஆண்களை அடிமைப்படுத்தி பெண்களால் ஆண்டப்பட்ட பெரும் ராஜ்யம் தான் அந்த ஆரவல்லி சூரவல்லி ராஜ்யம். ஆரவல்லியோட எல்லாத்துக்கும் மூத்தவங்க. அவர் பெண் பார்த்தீங்கன்னா பல்வரிசை, அதாவது பல்வரிசைனா அவள் சிரிப்பில் மயங்காத ஆள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவள் சிரிப்புக்கு மயங்கி அவளை திருமணம் செய்வதற்காக பல நாட்டிலிருந்து மன்னர்கள் வந்து வந்திருக்காங்க. அப்போ வரும்போது பெண் கேட்கும்போது ஆரவல்லி சூரவல்லி நடத்திய போட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக இருக்கும். கடுமையாக என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு குண்டை ஒரே அடியில் உடைக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு வஜ்ர கம்பம்னு ஒன்று இருக்கு அவங்ககிட்ட. அந்த வஜ்ர கம்பத்தை வந்து ஒரே வெட்டில் வெட்டணும், ஆனால் துண்டு வந்து 3 துண்டாக உடையணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய களிச்சட்டி இருக்கும். களிச்சட்டியில் தீ ஜுவாலைகள் சுற்றி இருக்கும். அதை வந்து ஒரே சவுண்டில் அந்த அந்த கறி அந்த கையில் அள்ளணும் அப்படிங்கிற ஒரு இது.
இந்த மாதிரி நிறைய ரொம்ப அதாவது முடியாத காரியங்கள் நிறைய அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டியில் யாருமே ஜெயிக்க முடியாமல் ஒரு ரெண்டாவது முக்கியமானது பார்த்தீங்கன்னா சேவலும் கோழியும் சண்டையிட்டு அது சேவல் ஜெயிக்க வேண்டும். இந்த மாதிரி நடைமுறைக்கு சாத்தியமில்லாத போட்டிகளை வைத்து தன் மகளை திருமணம் செய்ய வந்த அத்தனை மன்னர்களையும் அவர்கள் அடிமைப்படுத்தினார். அதாவது அந்த போட்டியை தோத்தாச்சுன்னா அவங்க வந்து அந்த அல்லிகாடு போட்டியிட்டு கலந்து கொண்டு வென்றால் தன் மகளை கல்யாணம் பண்ணி சொல்லலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் எல்லாருமே அந்த ஆரவல்லி சூரவல்லி கோட்டையில் அடிமைகளாகத்தான் இருக்க வேண்டும். இப்படித்தான் இருந்திருக்காங்க. அதை வந்து உண்மை அப்படிங்கிற பறைசாற்றும் வகையில் வந்து அவர்கள் ஆண்ட காலத்தில் கொங்குவேல் என்ற புலவர், அதாவது கொங்கு நாட்டில் கொங்குவேல் என்ற புலவர் வந்து ஒரு செய்யுள் அவரோட பாட்டில் வந்து ஒரு குறிப்பிட்டிருக்கார். ஆரவல்லி சூரவல்லை பற்றி சொல்லியிருக்கார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னலாகாதது பெண்ணுலகு விண்ணுரை தேவரும் விளையும் போகத்து பெண்ணுரை உலகம் பொன்னியர் புரசியோர் பெண்ணியர் பூமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அர்த்தம் பார்த்தா, என்னலாகாத்து பெண்ணுலகம்னா அவங்களோட உலகம், அதாவது என்னால எண்ணவே முடியாத அளவுக்கு அந்த அவர் இரண்டு பேர் அவங்க இருந்த அந்த கோட்டையை வந்து அவரோட உலகமாக மாற்றிருக்கிறாங்க. ரெண்டு அடுத்தது விண்ணுரை தேவரும் வலியும் போக விளையும் போகத்து. விண்ணுரை தேவர்னா விண்ணில் இருக்கக்கூட, அதாவது வந்து நம்மளை வந்து தேவர்கள் எல்லாம் வந்து இங்கே வந்து அந்த பெண் மேல் ஆசை கொண்டு அவர்கள் வாழும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆமாம், பெண்ணுரை உலகம், பெண்கள் மட்டுமே வாழுகின்ற உலகம். பொன்னியர் புரசையோர், புரசையோர்னா வந்து கோட்டைன்னு அர்த்தம். பெண்கள் ஆள கோட்டை, பெண்களாக ஆக்கப்பட்டு பெண்களால் ஆளப்பட்ட கோட்டை மொழின்னு சொல்லி கொங்குவேல் புலவர் வந்து இவங்களை பற்றி ஒரு குறிப்பிட்டிருக்கார். நீங்கள் வந்துட்டு நீங்கள் போய் பார்க்கலாம், நெட்டில் போய் நீங்கள் பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். அது இருக்குது. அவர் வாழ்ந்த உண்மையாக, அதாவது உண்மையாக அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து சொல்லியிருக்கார் அவர். இப்படி இருக்கும்போது நிறைய மன்னர்கள் வந்து அடிமையாயிட்டாங்க. இது வந்து நம்ம பாண்டவர்களுக்கு வந்து விஷயம் போகுது. பாண்டவர்களுக்கு வந்து விஷயம் போகும்போது இது இப்படியே விட்டோம்னா ஆண்கள் எல்லாமே அடிமையாகி போயிடுவாங்க, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி தர்மத்தை வந்து பீமன் வந்து கேட்குறாரு. இப்போ நான் போய் அந்த போட்டியில் கலந்து நான் அவங்களை அடிமைப்படுத்தி அந்த நாட்டை கைப்பற்றுறேன் அப்படின்னு சொல்லும்போது தர்மர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் தர்மர்னா பார்த்துக்கணும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். தர்மம்னா தர்மத்தின் வழியாக சென்று தர்மத்தை நிலைகாட்டக்கூடிய வாழ்க்கையை வாழ்றோம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணிடம் போர் செஞ்சு அது வந்து ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அது பண்ண வேணாம்னு சொல்லும்போது இருந்தாலும் அவர் சொல்றாரு அப்படி நிறைய வாக்குவாதம் முன்னாடி ஒரு முடிவை வந்து சரி உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லி பீமன் அனுப்புறாங்க. பீமன் வந்து ஆறாவது சூரவல்லி கோட்டைக்கு போறாரு. போய் என்ன ஆகுதுன்னா போட்டியை தோத்துறாரு. அதாவது முடியல. எவ்வளவோ பராக்கிரமசாலின்னு சொல்லக்கூடிய பீமன் கூட அந்த இதில் தோக்குறாருன்னா அந்த வஜ்ர கம்பத்தை வந்து வெட்டும் போது மூணு துண்டா உடம்பா பண்ண முடியல, அவரால் முடியல. அதனால அவரை அடிமைப்படுத்திடுறாங்க. அப்புறம் அடிமைப்படுத்தி அவர் சிறையில் இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா வந்து இவர் வந்து உட்கார்ந்து தவம் நினச்சி தவம் பண்றாரு. அதாவது மகாபாரத போரில் எந்த பெற்ற சூழ்நிலை வந்தாலும் கிருஷ்ண பரமாத்மா வந்து உதவி செஞ்சா போய் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுங்கன்னு சொல்லி பீமர் வந்து கேட்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சில சில மாயாஜாலைகள் புரிந்து பீமனை வந்து வெளியே வந்துட்டு தப்பிக்க வச்சிடுறாரு. அப்போ தப்பிக்க வச்சு திருப்பி பாண்டவர்கிட்ட போயிடுறாரு. அப்படி அப்போ வந்துட்டு இவங்க வந்து அந்த தூதுவர், அரச தூதுவர் சொல்ல பார்த்தியா, அந்த அரச தூதுவர்கள் மூலமாக ஆரவல்லி சூரவல்லி வந்து இதால் ஓலை அனுப்புகிறாங்க. அதாவது பெண்ணிடம் தோற்று பெண்ணிடம் அடிமையாகி இப்படி கள்ளத்தனமாக சிறையிலிருந்து தப்பியோரவரெல்லாம் ஒரு வீரரா அப்படிங்கிற மாதிரி ஒரு போகும்போது எல்லாத்துக்கும் கோபம் வருது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பாண்டவர்கள் 5 பேர் சேர்ந்து சகாதேவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூடாமணின்னு ஒரு நூல் இருக்கும். சூடாமணி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூடாமணி வந்து ஒரு ஏடு. அந்த ஏட்டில் வந்துட்டு நம்மளோட தலையெழுத்தை வந்து நம்ம வாழ்க்கை, நம்மளோட தலையெழுத்து நம்ம வாழ்க்கை போல எப்படி போகிறாங்கிறதோ அந்த ஏட்டில் தெரியுமாம். அந்த சூடாமணி ஏட்டை வந்து சகாதேவன் தான் பார்க்க முடியும். சகாதேவனை பார்க்க சொல்ற தர்மம். அதாவது நம்ம பாண்டவர்கள் 5 பேர்ல யாரு போய் அங்கே போரிட்டு அவங்களை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புன்னு கேட்கும்போது ஏடு எடுத்து பார்க்குற சகாதேவன் அந்த 5 பேர் பேருமே இல்லை. சரி, வேற யார் இந்த உலகத்தில் இருக்கான்னு பார்க்கும்போது தர்மனோட தங்கை சங்கவி, அவரோட பையன் வந்து அல்லிமுத்து. அந்த அல்லிமுத்து தான் போய் கண்டிப்பாக போய் ஜெயிப்பா. அப்படி ஜெயிச்சு திரும்ப வரும் வழியில், அதாவது ஒரு சின்ன ஒரு இது, அதாவது நிறைய பெரிய செய்யுளாக இருக்குது, நான் சிம்பிளாக முடிக்கிறேன். அவர் அங்கே போகிறத வந்து அவர் படிக்கிறார். அப்படின்னா, ஆரவல்லி பட்டினமா ஆடுங்காந்து போகுதப்பா போகுதம்மா, சூரவல்லி பட்டணம் தான் சூருவாக போகுதம்மா அப்படி. அதாவது என்ன, அழிந்து அவர் வருவா, அல்லிமுத்து திரும்பி வருவா. அப்படி திரும்பி வந்து வரும் வழியில் ஒரு ஆபத்துண்டு, அந்த ஆபத்திலிருந்து இருந்து தப்பித்து மீண்டும் அவரை சிறைப்பிடிப்பான் அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. ஆனால் என்ன ஆபத்துன்னு சொல்ல தெரியல, ஒரு ஆபத்து இருக்குன்னு சொல்லிடுறாங்க. பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அல்லிமுத்து அனுப்புறாங்க. அல்லிமுத்து போகும்போது, அதாவது ஆரவல்லி சூரவல்லி கோட்டை போகும்போது அது எல்லாம் கேள்வி, புறவிங்கிறது வந்து பறக்கும் குதிரை அப்படிம்பாங்க. அந்த புறவி மூலமாக போய் ஆரவல்லி சூரவல்லி கோட்டைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அம்மன் தரிசனம். அந்த அம்மன் அப்படின்னு சொல்கிறேன், அந்த அம்மன் யார் அப்படிங்கிறத நான் பின்னாடி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அம்மனை வந்து தரிசிக்கிறார். அந்த அம்மன் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன தரிசனம் அப்படி, அதாவது வந்து இந்த செய்வினை சூழ்ச்சி மாய மந்திரத்தில் வந்துட்டு ரொம்ப இது பண்ணனால என்னை காப்பாற்றுற மாதிரி இவர் அல்லிமுத்து வந்து நம்ம இவர்கிட்ட அம்மனை கேட்கும்போது அம்மன் வந்து அருள் பாலிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு திருநீர் கொடுத்து நீ அல்லி அந்த ஆரவல்லி சூரவல்லி கோட்டைக்குள்ளே போய் உன்னோட செயல்பாடுகள் அனைத்திலுமே நீ இந்த திருநீரை வைத்துக் கொண்டு நீ அப்படின்னு சொல்லும்போது இவர் போய் இருக்கிற போட்டியில் எல்லாத்தையும் கலந்துக்கிறார். அது என்னன்னா, அந்த பஜரகம்பத்தில் வந்து இந்த திருநீர் எடுத்து தடவராரு, உடைக்கிறாரு, மூணாவது இந்த மாதிரி அந்த திருநீர் இது பண்ணி இதை வந்து அடிமைப்படுத்துறாரு. ஆனால் இந்த ஆரவல்லி சூரவல்லி என்ன பண்றாங்கன்னா, இப்பேற்பட்ட ராஜ்யத்தை இவனிடம் தோற்றுவிட்டோம், எப்படியா நம்ம வசம் வைத்துக் கொள்ள வேண்டும் சொல்லி போட்டு ஆரவல்லியோட மகள் வந்து பல்வரிசையை வந்து திருமணம் செஞ்சுக்கன்னு சொல்றாங்க. அந்த பல்வரிசையை பார்க்கும்போது அல்லிமுத்து வந்து அவர் அழகாக மயங்கி கல்யாணம் பண்ணிக்கிறத ஒத்துக்கிறார். அப்படி கல்யாணம் பண்ணி இங்கேயே இடம் அப்படி சொல்லும் போது அப்போ அல்லிமுத்து என்ன சொல்றாரு, அது முடியாது, உங்கள் மகளை திருமணம் செய்து கொண்டு நான் எனது இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் அடிமை சாசனம் எழுதி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்களும் வந்து ஒத்துட்டு என்ன பண்றாங்கன்னா, நம்மளை வென்றவன் இந்த உலகத்தை உயிரோடக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு போகிற வழிக்கு சாப்பிட்றதுக்காக சாப்பாட்டில் விஷம் கலந்து கொடுத்துட்றாங்க. அப்படி நடுவழியில் போய் சாப்பிடும்போது அவர் பண்ண ஒரே தப்பு என்னன்னா, பல்வரிசை அழகில மயங்கி அந்த அம்மன் கூட திருநீரை வந்து அவர் வந்து மறந்துட்டார். மறந்துட்டு என்ன பண்ணுறாரு, பல்வரிசை கொடுத்ததுன்னா சாப்பிட்றாரு. சாப்பாடு சாப்பிட்டதுமே அவர் இறந்துடுறார். இறந்ததுமே வந்துட்டு என்ன அதை பார்த்து பயந்துட்டு என்ன பண்ணுறாரு, அப்படி பல்வரிசை வந்து திருப்பி அவங்க அம்மாட்டே வந்துடுறாரு. அப்படி இந்த நான் சொன்னேன் இல்லையா புறவி, அது வந்து புறவி மூலமாக பறக்கும் குதிரை, அதன் மூலமாக பாண்டவனுக்கு தகவல் போகுது. அப்போ அவங்க அங்கிருந்து வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. மறுபடியும் வந்துட்டு நம்ம சகாதேவனை கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த பூத உடல், அதாவது இறந்து போன உடலை வந்து நீங்கள் வச்சிருங்க, நான் விண்ணுலகத்துக்கு சென்று நான் வந்து அந்த ஆன்மாவை திருப்பி மீட்டு வருகிறேன்னு சொல்லி போட்டு அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு அனுப்புகிறாங்க. அபிமன்யு வந்து விண்ணுலகத்துக்கு போய் நம்ம அல்லிமுத்துவோட ஆன்மாவை திருப்பி கொண்டு வந்து நம்ம அல்லிமுத்துவோட மறுபடியும் உயிர் பெறுகிறார். அந்த உயிர் தெளிந்து அவர்கள் பண்ணின துரோகத்தை வந்து எல்லா பாண்டவர்களுக்கு சொல்லி படையோட வந்து பாண்டவர்கள் வந்து போகிறாங்க. அங்கே போகும்போது ஆரவல்லி சூரவல்லிக்கு வந்து அடிமைப்படுத்தி அவர்களோட மூக்கை எல்லாம் வெட்டி, அந்த 7 தங்கச்சியோட மூக்கை வெட்டி அவங்க நாடு கடத்த சொல்லிடுறாங்க. அப்படி அங்கே போகும்போது அல்லிமுத்துக்கு அப்போ தான் தெரியுது, இந்த பல்வரிசைக்கும் இந்த விஷம் கொடுத்ததுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, எல்லாம் ஆரவல்லி சூரவல்லியோட சூழ்ச்சி அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஆரவல்லி சூரவல்லி வந்து அவங்க குடும்ப இதெல்லாம் வந்துட்டு அவங்க தங்கச்சிகளை வந்து மூக்கு அறுத்து அவங்களை நாடு கடத்திட்டு இவர் பாண்டவர்கள் மற்றும் அல்லிமுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பல்வரிசையை கூப்பிட்டு வரும்போது இந்த பல்வரிசை என்ன சொல்கிற அப்படின்னா, எனக்கு இவங்களோட பேரை வச்சு எனக்கு இது வேணும் சொல்லி போட்டு வாழம்மா அப்படின்னு சொல்லி தன் பெயரை மாற்றி அல்லிமுத்தோட வந்து அவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவங்க குடும்பம் நடத்துகிறாங்க. ஸோ ஒரு அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்ய ஆண்டவர்கள் வந்து இந்த ஆரவல்லி சூரவல்லி. இந்த ஆரவல்லி சூரவல்லி என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மூக்கறுத்து நாடு கடத்தப்பட்டார்கள் அப்படிங்கிற என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாடு கடத்தப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவாகும். அதனால தான் இந்த கேரளா அங்கே போய் தங்கி, அதனால தான் இந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நீங்கள் பார்த்துட்டு இந்த செய்வினை, இந்த மாய மந்திரம், நிறையா வசியங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து கேரளா ப்ராப்ளம் ஆச்சு. அவங்க நாடு கடத்தப்பட்ட இடம், அதாவது ஆரவல்லி சூர சகோதரர்கள் வந்து நாடு கடத்தப்பட்டது கேரளாவில் போனதுக்கப்புறம் தான் இந்த கேரளா வந்து இந்த அளவுக்கு இந்த செய்வினை இதெல்லாம் வந்து நிறைய அங்கே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அப்பேற்பட்ட வாழ்ந்த வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துருக்காங்க இல்லையா, அவங்க எங்கே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா வேறு எங்கேயும் ரொம்ப பெருசுலாம் கிடையாது, நல்லூர். நல்லூர்னா வேறு எங்கேயும் இல்லை, நம்ம மேட்டுப்பாளையம் பத்திரகாளியம்மன் கோயில். நான் அம்மன் சொல்ல பார்த்தியா, அதான் நான் சொல்ல வரேன். அந்த அம்மன், அந்த அல்லிமுத்து வந்து போருக்கு போகும்போது அம்மனுக்கும், அந்த அம்மன் வேறு யாரும் கிடையாது, நம்ம மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் கோயிலை தான் கும்பிட்டு அந்த அம்மன்கிட்ட வரம் வாங்கித்தான் அவர் போயிருக்கார். அதனால தான் இன்றளவும் நமது மக்கள் இந்த செய்வனை எல்லாம் யாராவது பண்ணியிருந்தால் யாராவது ஃபீல் பண்ணாங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையம் பக்தர் கோயில் வந்து எலுமிச்சை விளக்கு போட்டு இன்னைக்கு வரைக்கும் கும்பிட்டு போகிறாங்க. அந்த ஒரு சம்பிரதாயமான ஒரு கோயில். அது என்ன கரெக்டாக இறங்குன்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து வனபத்திரகாளியம்மன் கோயிலுக்கு வடமேற்கில் வந்து பக்காசுரன் மலை. பக்காசுரன் மலை வந்து அது ஒரு பெரிய கதை, அதுக்கப்புறம் நாம் பார்ப்போம். பக்காசுரன் மலை வந்து பார்த்தீங்கன்னா குன்னூர், அதாவது கல்லாறு வந்து குன்னூர் போகிற வழியில் காட்டேரி பக்கத்தில் இருக்கிறது தான் பக்காசுரன். அது மலை மேலே இருக்குது. அதாவது வடகிழக்கில் பக்காசுரன் மலை, தெற்கில் பத்திரகாளியம்மன் கோயில், நடுவில் உள்ளது தான் ஆரவல்லி சூரவல்லி கோட்டைங்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த குன்னூருக்கும் மேட்டுப்பாளையம் சென்ட்ரலில் இருக்கிறது. இப்போ என்ன பண்ணணும்னா, நாங்கள் போனோம், நம்ம குழு அங்கே போச்சு, நாங்கள் போய் எல்லாம் பார்த்தோம். போகும்போது இப்போ அங்கே என்ன மிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆரவல்லி சூரவல்லி கோட்டைக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோயில். அது வந்து இப்போ தனியார் வந்து கைப்பற்றல, தனியார் வந்து அந்த இடமா வாங்கி அவங்க வேலி போட்டு உள்ளே யாரும் அலோவ் பண்ணுறதில்ல, ஃபோட்டோ எடுக்க முடியல. நாங்கள் வெளியிருந்து அந்த கோயிலை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு எப்படியாவது அந்த கோட்டைக்குள்ளே நாங்கள் போகணும்னு முயற்சி பண்ணி நாங்கள் அந்த அங்கே இருக்கிற ஆளுகளை விசாரிக்கும் போது நிறைய கதைகள். அது கதைன்னா எப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரவல்லி சூரவல்லி கோட்டைக்குள்ளே போக முடியாது. என்னன்னு கேட்டால் அங்கே வந்து கோதுமை நாகம்னு சொல்லி இருக்காங்க. கோதுமை நாகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலைப்பாம்பு அளவில் பூரான் எப்படி இருந்து எப்படி இருக்கும், அவ்வளோ பெரிய ஒரு பூச்சி அங்கே இருக்குது, நீங்கள் நிறையா இருக்குது, நீங்கள் போனாவே அது போனாவே அது கொத்தி நீங்கள் இறந்துருவீங்க. ஒன்று அப்படி ஒரு கருத்து ஒரு மக்கள்கிட்ட. இன்னொரு கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாய வித்தைகள் எல்லாம் நிறைய கற்று இந்த செய்வனை சூழ்ச்சி எல்லாம் யாரும் கட்டுப்படுத்தி அந்த கோட்டையில் வச்சிருந்ததுனால அந்த ஆண்கள் வந்து உள்ளே போனால் திரும்பி வர்றது கஷ்டம். அப்படி திரும்பி வந்தாங்கன்னா தலைவலி ஏற்படுமாமா. தலைவலி ஏற்பட்டு படுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் எந்திரிப்பாங்க, எந்திரிக்க மாட்டேன், இறந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு இந்த கட்டுக்கதைகளா இல்லை உண்மையாக நமக்கு தெரியல. இருந்தாலும் இப்போ நான் என்ன பண்ணால், இப்படி ஒவ்வொருத்தராக கேட்கறது பதிலாக இந்த மூத்தகுடி மக்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது என்னென்னா, இப்போ நம்ம அந்த நல்லூர் நான் சொல்லிடுறேன். அந்த நல்லூருங்கிறது வந்துங்கன்னா நம்ம வனபத்திரகாளியம்மன் கோயிலுக்கு இருந்து ஒரு பாலம் போகும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பாலத்து வழியே போனீங்கன்னா நெல்லிப்பதி, நல்லூர் அப்படிங்கிற பேர் தான் இப்போ நெல்லிப்பதின்னு மாற்றிட்டாங்க. அந்த பாலம் கண்டதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க, வெளியாக தான் இருக்கிறாங்க. அதனால் அங்கேயே பிறந்து வளர்ந்து ரொம்ப வயசான ஒரு 80-90 வயசு யாராவது இருக்காங்கன்னா தேடி பிடிச்சி அவங்க தான் மூத்தகுடி மக்கள்னு சொன்னேன். அவங்ககிட்ட போய் நீங்கள் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அந்த கோட்டையை பார்த்துருக்காங்க. சுற்றிலும் கருங்கால், அதாவது ஒவ்வொரு கருங்கல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 அடி 4 அடி, ஒவ்வொரு கல்லுங்களும் 4 அடி அடியில், அதாவது என்ன சொல்லுவாங்க, சதுரம் சதுரமாக பெரிய கருங்கல் கோட்டை. அந்த கருங்கல் கோட்டையை சுற்றியும் பெரிய அகலை வெட்டி இருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் பார்த்துருக்காங்க. அதாவது அந்த மூத்தோடைய மக்கள் பார்த்துருக்காங்க. ஒரு காலத்தில் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அது காலங்கள் போக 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 மரங்கள் ஜாஸ்தியாகி கிட்டத்தட்ட வெறும் காடாக மாறினால யாரும் உள்ளே போக முடியாமல் இருந்தது. இப்போ என்ன ஆகி போச்சா, மண்ணோட மண்ணாக போயிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு அது என்ன நாங்கள் தெரியல. அதனால் நாங்கள் போக முடியல. ஏன்னா நாங்கள் உள்ளே போகிற டைம் எவ்வளோ முயற்சி பண்ணோம், எல்லா பக்கம் வேலி இருக்குது, இன்னொரு பக்கம் போது இந்த பக்கமாக அந்த பக்கம் நாங்கள் எதுவும் முழுசாக சொல்ல முடியல. ஆனால் இது வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் நான் சொன்ன அந்த கொங்குவேலு சொன்னேன், அவரோட இதுலேயும் இருக்குது. உங்களுக்கு அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், அதாவது இல்லை இப்படி ஒரு கதையெல்லாம் பொருளே அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா அப்படி நினைக்க வேண்டாம். நீங்கள் தாராளமாக வந்துட்டு நம்ம வெப்சைட்டில் போயிட்டு தமிழ் மரபு நூலகம் அல்லது தமிழ் மரபு மின்னூல்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் அடிச்சீங்கன்னாவே ஆரவல்லி சூரவல்லியை பற்றி புகழேந்திங்கிற ஒரு புலவர் 100 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அது ஒரு PDF ஃபைலாக வந்துட்டு அதை டவுன்லோட் பண்ணி அதை வச்சுருக்காங்க. நீங்கள் தாராளமாக அதை படித்து பார்க்கலாம். அப்பேற்பட்ட ஒரு பெரிய கோட்டை இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வரலாற்று சுவடு இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. அழிஞ்சு போது மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதை நாங்கள் எடுத்து காமிக்கணும்னு நினச்சி பார்த்தோம், முடியல. அதனால் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் தயவு செய்து இந்த ஒரு வீடியோவை இது வரைக்கும் நான் யாரும் கேட்டதில்லை, தயவு செய்து ஒரு வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த அகழ்வாராய்ச்சி கண்டிப்பாக போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அகழ்வாராய்ச்சிக்காரங்களோட பெரிய முயற்சினால இன்னைக்கு 3000 ஆண்டு பழமையான இடம் என்று சொல்லக்கூடிய, அது மட்டும் அல்லாமல் சிந்து நதியின் வளர்ச்சிக்கு, சிந்து நதி நாகரிகத்துக்கு தொடர்புடையாக என்று சொல்லப்படுகிற கீழடி இன்னைக்கு நம்ம வெளியே வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லா உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு. 3000 ஆண்டுகள் காலம் பழமை வாய்ந்த ஒரு கீழடி இன்னைக்கு வந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற ஷேர்னால ஒவ்வொருத்தரும் பண்ணுங்க. தயவு செய்து இந்த இதுவை நாங்கள் எங்களை வேண்டுதலை வந்து நிராகரிச்சிட வேண்டாம், பண்ணுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு இல்லாட்டி ஒரு நாள் நீங்கள் பண்ணுற ஷேர்னால கண்டிப்பாக இந்த விஷயம் வந்துட்டு அகழ்வாராய்ச்சிக்கோ இல்லை தொல்துறை யாராவது ஒரு சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு போய் சேர்ந்து கண்டிப்பாக ஒரு நாள் இந்த ஆரவல்லி சூரவல்லி கோட்டை நம்ம வெளி உலகத்துக்கு தெரிய வரும் என்பதில் நம்பிக்கையுடன் விரைவில். நன்றி, வணக்கம்.
ட்ராக் சோஷியல் மீடியாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிங் கிளிங் பண்ணுங்க.